அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே. என் திருச்சியில் இனாம்குளத்தூரில் மாநாட்டுக்கு வந்தேன். கடல் அலை மாதிரி மக்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அவ்வளோ மக்கள். நம்ம இவ்வளோ முஸ்லீம்கள் ஒன்றா சேர்ந்துருக்கோம். நம்ம எல்லாருமே நல்ல அமல் செஞ்சோன்னு சொன்னால் எல்லாருமே ஒன்றா நாளைக்கு நான் மகஷரில் எழுப்பப்பட்டோன்னா எப்படி இருப்போம் அப்படின்னு நான் நினச்சி பார்க்குறேன். அந்த ஃபீலிங் பண்ணி பார்க்கும்போது அப்படியே புல் அரிக்குது. ஒவ்வொரு விஷயங்கள்.
ஒரு குளம் 8 ஏக்கருங்களாங்க. 8 ஏக்கரில் இந்த மாதிரி 5 குளம் கட்டியிருக்காங்களா. அப்போ பார்த்துங்க எவ்வளோ ஒரு அரைக்கூவல் இல்லை, ஒரு சுவரொட்டி இல்லை, ஒரு பிட் நோட்டீஸ் கூட இல்லை. அந்த ஜமாத் இந்த ஜமாத்னு எந்த சண்டையும் இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் கூடி ஒரு மஹ்ஷர் மைதானத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்கு இங்கே. அந்த மக்கள் கடலில் நானும் ஒருத்தவன் நினைக்கும் போது என்னுடைய மெய் சிலிர்க்குது. எங்கே பார்த்தாலும் மனுஷ தலை தான் தென்படுது. இன்றைக்கி வர முடியாமல் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சகோதரர்கள் கவனிங்க. திருச்சியிலேருந்து மணப்பாறை போகிற வழியில் 35 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த இஸ்திமா நடக்கிற இடம் இருக்குது. அதே மாதிரி திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற ரோட்டில் 75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இஸ்திமா நடக்கக்கூடிய இடம் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து விராலிமலை வழியாக ஏறக்குறைய 55 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இனாம்குளத்தூர் இருக்குது. மணப்பாறையிலேருந்து ஸ்பெஷல் பஸ்ஸு விட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து திண்டுக்கல்லேருந்து ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க. திருச்சியிலேருந்து ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க. ஒரு ட்ரிப் அடிக்கிறது தான் இந்த பஸ்ஸோடைய வேலை. அதனால் வந்து ஒருவேளை திருச்சியில் இறங்கினீங்கன்னா திருச்சியிலேருந்து இந்த பஸ்ஸில் வந்துடுங்க. அதே மாதிரி ட்ரெயினில் வர சகோதரர்கள் நல்லா கவனிங்க. எல்லா ட்ரெயினும் சூப்பர் ஃபாஸ்ட்லேருந்து எல்லா ட்ரெயினுமே இங்கே 3 நிமிஷம் நின்றுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்கு கவர்மெண்ட்டு. ஸோ அதனால் ட்ரெயின் நின்றுட்டு போகும். இருந்தாலும் அந்த வழியில் என்ன ட்ரெயின் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன். Vaigai express Egmore to Madurai போகும்போதும் சரி, மதுரையிலேருந்து எக்மோர் வரும்போதும் சரி, அதேமாதிரி இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் போகும்போது வரும்போதும், குருவாயூர் போகும்போது வர்ற Guruvayur, Pandian express, Kanyakumari express, Tiruchendur express, Nellai, Muthunagar, Ananthapuri, Pothigai, இந்த மாதிரி எல்லா எக்ஸ்பிரஸுமே இங்கே நின்றுட்டு போகும். எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்குங்க, கேட்டுட்டு ஏறுங்க. ஓகே. வேறு இயக்க சகோதரர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் தப்லீக் ஜமாத் பாபர் மஸ்ஜிதுக்காக போராடல, அதுக்கு போராடல, இதுக்கு போராடல, என்ன நடத்தி என்ன நோக்கத்துக்காக நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சின்ன கவிதை சொல்லி முடிக்கிறேன். இவர்கள் பாபர் மஸ்ஜிதுக்காக போராடவில்லை தான், மாற்று மத சகோதரர்களிடம் தாவா செய்யவில்லை தான் என்று யார் சொன்னது? பல மூடி கிடந்த பள்ளிவாசல்களை பாபர் மஸ்ஜிதுகளாக மாறிவிடாமல் இபாதத் என்ற வெளிச்சம் ஏற்றி தாவா பிரச்சாரத்தினால் பாதுகாத்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். துவா செய்யுங்க, எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம திங்கக்கிழமை மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.